சார், இப்போ பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியில மிகவும் பிரம்மாண்டமான அவ்வளவு அழகான ராமர் திருத்தலம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. மகா கும்பாபிஷேக பெருவிழாவும் வந்து சூப்பரா நடந்தது சார். அந்த ராமர் பாலராமரை பார்க்கும்போதே கண்கள் வந்து அவர்கிட்ட இருந்து இங்க அங்க நகரவே மாட்டேங்குது. அவ்வளவு அழகா, அவ்வளவு சப்பியா, அவ்வளவு நம்ம வீட்டு பாப்பா மாதிரி அவ்வளவு அழகா காட்சி தரார் சார். இந்த அயோத்தி திருக்கோயில் குறித்தும் எங்களுடைய ராமர் குறித்தும் அழகான விளக்கங்கள் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ராமரை பற்றி பேசணுன்னா அதுக்கு இந்த நேரம் போதாதுமா. அதே மாதிரி எனக்கும் வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்துங்களை சொல்கிறேன் நான். ஐநூற்றம்பது ஆண்டுகளாக இந்த ராமரை க நம்ம வச்சு கும்பிடணும் அப்படின்னு நம்ம இந்துக்கள் வந்து ரொம்ப போராடி எவ்வளோ உயிர்கள் இழந்திருக்காங்கன்னா, எவ்வளோ நம்ம மக்கள் எவ்வளோ இதற்காக போராடி உயிர் தியாகங்களும் ரத்த தியாகங்களும் நிறைய பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம அதை கொஞ்சம் லைட்டாக நினச்சிக்கிட்டு நம்ம இப்போ
அவங்க எல்லாருக்கும் வந்து நம்முடைய சிரம் தாழ்ந்து அவங்க பாதம் பணிந்த நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிடுவோம் சார்.
ஆமாம் மேம், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துனீங்க, அவங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிகள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அன்னைக்கு கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் கட்டும்போது நாம இருந்தோமானா தெரியாதுங்க. மீனாட்சி அம்மன் திருத்தலம் கட்டும்போது நாம இருந்தோமா தெரியாது. மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலங்கள், மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலங்கள் அமைக்கப்படும் போது நாம இருந்தோமாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இப்பொழுது பாத்தீங்கன்னாக்க அயோத்தி ராமர் கோவிலின் அற்புதமான குடமுழுக்கு பெருவிழா நடக்கும் இந்த தருணத்தில் நாம எல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னே சொல்லணும். ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இன்றைய நிகழ்ச்சிக்குள்ள பயணிப்போம். இந்த அயோத்தி திருக்கோயில் குறித்தும் ராமபிரானை குறித்தும் அதிக அற்புதமான விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பார்த்திபன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கை நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாழும் இவ்வானுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்ம திருவடிகளே சரணம்.
சார், இப்போ பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியில மிகவும் பிரம்மாண்டமான அவ்வளவு அழகான ராமர் திருத்தலம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. மகா கும்பாபிஷேக பெருவிழாவும் வந்து சூப்பரா நடந்தது சார். அந்த ராமர் பாலராமரை பார்க்கும்போதே கண்கள் வந்து அவர்கிட்ட இருந்து இங்க அங்க நகரவே மாட்டேங்குது. அவ்வளவு அழகா, அவ்வளவு சப்பியா, அவ்வளவு நம்ம வீட்டு பாப்பா மாதிரி அவ்வளவு அழகா காட்சி தரார் சார். இந்த அயோத்தி திருக்கோயில் குறித்தும் எங்களுடைய ராமர் குறித்தும் அழகான விளக்கங்கள் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ராமரை பற்றி பேசணுன்னா அதுக்கு இந்த நேரம் போதாதுமா. அதே மாதிரி எனக்கும் வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்துங்களை சொல்கிறேன் நான். ஐநூற்றம்பது ஆண்டுகளாக இந்த ராமரை க நம்ம வச்சு கும்பிடணும் அப்படின்னு நம்ம இந்துக்கள் வந்து ரொம்ப போராடி எவ்வளோ உயிர்கள் இழந்திருக்காங்கன்னா, எவ்வளோ நம்ம மக்கள் எவ்வளோ இதற்காக போராடி உயிர் தியாகங்களும் ரத்த தியாகங்களும் நிறைய பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம அதை கொஞ்சம் லைட்டாக நினச்சிக்கிட்டு நம்ம இப்போ
அவங்க எல்லாருக்கும் வந்து நம்முடைய சிரம் தாழ்ந்து அவங்க பாதம் பணிந்த நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிடுவோம் சார்.
ஆமாம் மேம், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துனீங்க, அவங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிகள்.
இந்த நேரத்துக்கு நம்ம அவங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த ராமர் வராருன்னா அன்றைக்கி நேற்று இது முயற்சி பண்ணல, நம்ம வெள்ளைக்காரன் ஆட்சியிலிருந்தே நம்ம முயற்சிகள் நிறைய பண்ணி நம்ம இந்துக்களை ஒன்றிணைந்து போராடி இந்த அளவுக்கு நம்ம ராமரை இப்போ இன்றைக்கி அழகாக வீட்டிலேருந்தே பார்த்துட்டோம். அந்த அளவுக்கு ஒரு கண் கொள்ளா காட்சி, சூப்பர் குழந்தை பாலன் அருமையாக இருக்கிறார், சிறப்பாக இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எல்லாருமே அயோத்திக்கு போகணுன்னா போக முடியாது மேடம். எல்லாருமே அயோத்தியில் இந்த நேரத்தில் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம இருக்க முடியாது. இதை நம்ம டிவியில், தொலைக்காட்சியிலையும் செல்ஃபோன்லையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்து இந்த இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் கோடான கோடி, ஆயிரம் கோடி, லட்சம் கோடி நன்றி. இது நம்ம இங்கேருந்தே அழகாக பார்த்துட்டோம் நம்ம ராமரை. அதனால் இதை இதை எடுத்து செயல்படுத்தி செஞ்ச நம்ம ஜனங்கள், இந்து மதமும் எல்லா மதத்தினருக்கும் ஒரு கோடான கோடி நன்றி இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஐநூற்றம்பது ஆண்டுகளாக போராடி இப்போ நம்ம ஜெயிச்சிருக்காரு. அதனால் நம்ம என்ன பண்ணோம், தினமும் இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு வீட்டில் எல்லாருமே உங்களுக்கு நான் சொல்கிற ஒரு டிப்ஸ் என்னென்னா, ஒரு ஆறு மணிக்கு, சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு அழகாக சூப்பராக கோலம் ஒன்று போட்டுட்டு வீட்டில் ஆறு மணிக்கு ராமரை, இந்த குழந்தை பாலனை ஒரு நிமிஷம் ஒரு வினாடி நினச்சி ஒரு தீபம் போட்டு பாருங்கள். இந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆனந்தமும் உங்களுக்குள்ளே வரும். அதை நீங்களே உணர்வீங்க. உணர்ந்தீங்கன்னாக்கா அதுவே ஒரு பெரிய விஷயம். அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை உருவாக்கும்னு நான் இந்த நேரத்தில் உங்களிடம் பதிவிடுறேன். அதே மாதிரி அயோத்திக்கு போகிற வாய்ப்பு இருக்கிறவங்க நல்லபடியாக ஒன் பை ஒன்னாக போய் அழகாக போய் பார்த்துட்டு வாங்க. அனைவரும் இந்த தீபத்தை போடுங்க. போட்டு நம்ம இங்கேருந்து நினச்சாவே ராமர் நமக்கு நிறைய நல்லது பண்ணுவார். அயோத்தியில் இந்த மாதிரி கோயில் வரணும் அப்படின்னு நம்ம கனவு கண்டவங்க எத்தனையோ பேர் நம்ம இந்துக்கள் மாண்டார்கள். அதனால் அதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், ராமர் ஆலயம் அமைச்சாச்சு, கும்பாபிஷேகம் சிறப்பாக முடிச்சாச்சு, நம்ம அவருக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்து அதை வணங்கி நம்ம மக்கள் எல்லாரும் இந்த உலகம் செழிப்பாகவே இருப்பதற்கும் ஒரு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
அற்புதம் சார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம துல்லியம் ராமநாம வராணனே ஓம் ராமநாம வராணன ஓம் நம ஹித்தி. அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். அடுத்த அற்புதமான ஆலயம் குறித்த குறிப்பு எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி மேடம், நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பௌர்ணமி நேரத்தில் திருச்செந்தூர் போகலாம், இல்லைன்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை போய் வணங்குறது ரொம்ப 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 மிகவும் சிறப்பான ஒரு நம்ம வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம் மேடம். அது அந்த நவவர்ண பூஜைன்னு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் பண்ணுறாங்க. எல்லாரும் பங்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து பணம் கட்டுறவங்க உள்ளே அர்ச்சனை பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம கோயிலில் எங்கே ஒன்றா அழகாக உட்காந்துட்டு நம்ம அநேத்திக்கு நம்ம பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு உள்ளே விடுவாங்க கோயிலில். நம்ம போய் அம்மனை பார்த்துட்டு அம்மனை பார்த்துட்டு வந்தாவே ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் நிச்சயம் நடக்கும் மேடம். அது காஞ்சிபுரமாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர், அதே மாதிரி திருச்செந்தூர் போனோம்னா நம்ம முருகருடைய ஆலயத்துக்கு சென்று நம்ம கடல் கரையில் குளிச்சுட்டு அழகாக பத்துன்ட்டு வந்தாவே போதும் மேடம். பௌர்ணமியில் ரொம்ப நம்ம வாழ்க்கையே புரட்டி போடும். நம்ம ம மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருப்பதற்கு அது ஒரு ஒரு சு ரொம்ப சிறப்பான ஒரு ஆலயம் மேடம். அப்படி நான் என்னால் திருச்செந்தூரும் போக முடியாது, காஞ்சிபுரம் போக முடியாது, நாங்கள் என்னங்க பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி கேட்குறவங்களுக்கு உங்களுடைய கிராமத்தில் ஒரு அம்மன் கோயிலை போய் பாருங்கள். பௌர்ணமியில் ஆறு மணிக்கு, ஈவினிங் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு சந்திரன் வந்த பிறகு ஒரு தீபம் போடுங்க, அவ்வளோதான். தீபம் போட்டுட்டு அந்த அம்மனை ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்து நல்லா மனமுருக வேண்டுங்க. நம்ம கேட்குறது எல்லாமே ஒரு நன்றி சொல்லிட்டு வாங்க போதும். நம்ம வேறு எதுவும் நம்ம எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அந்தந்த இடத்துல இருக்கிற ஒரு அம்மன் கோயில், முருகர் கோயில், முருகர் கோயில் கூட ரொம்ப சிறப்பு, பழமை வாய்ந்த கோயிலாக இருக்குது மேடம். கிராமத்தில் பழமை வாய்ந்த கோயில், அருமையாக சூப்பராக இருக்குது. அது மாதிரி அந்த கோயிலுக்கு போய் ஒரு தீபம் பௌர்ணமி அதுவும் போய் தீபத்தை போட்டுட்டு நீங்கள் கையெழுத்து கும்பிட்டுட்டு நன்றி சொல்லிட்டு வாங்க. நன்றி சொல்லிட்டு வந்தீங்கன்னாவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும்னு நான் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே சார், கிராம தேவதைகள் ஆலயங்கள் சொல்வாங்களா, அது சொல்றீங்களா சார்?
கிராம தேவதைகள், ஆமாம் மேம், கிராம தேவதைகள்னா மாரியம்மன் இருப்பாங்க, பொம்மியம்மன் இருப்பாங்க, எல்லையம்மன் இருப்பாங்க. அது மாதிரி அவங்கவுங்க கிட்ட இருக்கும்போது அந்த அம்மன், அந்த பெண் கடவுளை பிடிக்கிறவங்க ரொம்ப சக்தி வாழ்ந்து விளங்குவாங்க மேடம். மாரியம்மனையும் நம்ம பிடிச்சிக்கலாம், பொம்மி அம்மனை பிடிச்சிக்கலாம். எல்லாமே அந்த அம்மன் வந்து நம்ம பௌர்ணமிகளே யாரை கும்பிட்டாலுமே மேடம், அது நம்ம அம்மன் இப்போ பிடிச்சாலும் சரி, நம்ம அந்த முருகர் விநாயகர் அது மாதிரி பிடிச்சாலும் நம்ம எது நம்ம பர்டிகுலராக போய் நினச்சி நம்ம தீபம் போடுறோமோ நன்றி மட்டும் சொல்லிட்டு வந்தால் போதும் மேடம். நம்ம வாழ்க்கையில் அது ஒரு பண்ணி பார்க்கணும் மேடம். அது ஒரு மூணு மாதம் பண்ணாவே போதும். மூணு பௌர்ணமி பண்ணாங்கனாவே அவங்களுக்கு இல்லை, அதுக்கப்புறம் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்க அழகாக அப்படியே அவங்க சூப்பராக கொண்டு போயிடுவாங்க மேடம். அது இறைவன் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தகவலை சொல்லுவார்.
அற்புதம் சார். இது வரைக்கும் நான் நல்லபடியா வாழ வச்ச இறைவா, அதற்கு உனக்கு மிக்க நன்றி. அடுத்து வரப்போற என்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய பாதத்திலேயே ஒப்படைச்சிட்டேன், நீ பாத்துக்கோப்பா, நீ பார்த்து என்ன கையை பிடிச்சு கூட்டிட்டு போ அப்படின்னு எல்லா பொறுப்பையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயமாக நாம நிம்மதியா வாழ முடியும். அதே சமயம் சக்சஸ்ஃபுல்லான லைஃபும் நமக்கு அமைத்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை இல்லைங்களா சார்?
நிச்சயமாம்மா, நிச்சயமா. நம்ம போய் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் ஒரு தீபம் போட்டுட்டு இந்த வாழ்க்கை நம்ம இப்போ நேரத்துக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி, என்னை கை கால் நல்லபடியாக வச்சுங்கிறியா இதுக்கு நன்றி, எனக்கு அடுத்தது நான் என்ன பண்ணணும் அதுக்கும் நீ தான் எனக்கு வழிகாட்டணும், அதுக்கும் உனக்கு நன்றி அப்படின்னு நம்ம நன்றி சொல்லிட்டு வந்தால் போதும் மேடம். நம்ம வேண்டதுலேயே ஒரு நிறைய விஷயம் இருக்குது மேடம். எனக்கு இப்படி வேண்டாம், எனக்கு இப்படி கொடு, எனக்கு நிறைய கொடுத்துடு, எனக்கு நிறைய வேலைங்களை கொடு, நமக்கு எனக்கு குடிக்கார கணவன் வேணாம் அப்படின்னு நம்ம எது நம்ம வேணான்னு சொல்கிறோமோ அவர் கடவுள் வந்து சொல்கிறது சுபமஸ்து அப்படின்னு ஒன்று தான் சொல்லுவார் மேடம். சுபமஸ்துன்னா தீர்ந்து போச்சு, நீ என்ன நினைக்கிறியோ அப்படியே ஆகட்டும் அப்படின்னு தமிழில் சொல்லிடுவார்.
அப்படியே ஆகட்டும்.
நம்ம என்ன நம்ம வேண்டும் போது மாரி தவறு தவறாக நினச்சி எனக்கு இதை கொடுத்துரு அதை கொடுத்துரு அவனுக்கு மட்டும் இதை கொடுக்குற அதை கொடுக்குறேன்னா அப்படியே ஆகட்டும்னா தீர்ந்தே போச்சு. அது மாதிரி நெகட்டிவாக வேண்டக்கூடாது மேடம். நன்றி மட்டும் சொன்னாவே போதும். கடவுளுக்கு தெரியும் மேடம், நம்ம படைத்த கடவுளுக்கு நமக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த நேரத்தில் என்னென்ன தேவைன்னு. ஆனால் நம்ம முயற்சி பண்ணணும் மேடம். அதுக்கவசரம் கடவுள் படைச்சிட்டாருன்றதுக்காக நம்ம மானு உட்காந்துருந்தா வேலைக்கு ஆகாது. ஒரு எறும்பு கூட மேடம், ஒரு எறும்பு கூட அது புத்துலேயே இருந்தால் போய் தீனி கிடைக்காது. அது எம்பான்னு ஊறி கொண்டு வந்து மண் ஒவ்வொன்றா உள்ளேருந்து எடுத்துக்கின்னு வந்து அழகாக மேலே போட்டுட்டு போய் உலாத்தும் போது தான் நமக்கு அதுக்குண்டான இறையும் டெய்லி இறைவன் படைத்து கொண்டு தான் இருக்கிறார். அது மாதிரி நம்ம இந்த பிரபஞ்சமும் இறைவனும் நிறைய நமக்கு கொடுத்துன்னு இருக்காங்க. அதை நம்ம அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு போய் நம்ம எடுத்துக்கணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை மேடம். அது முயற்சி பண்ணணும். முயற்சி தான் திருவினையாக்கும்.
அற்புதம் சார். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். உன்னுடைய வேலையை நீ கடமையை கரெக்டா செஞ்சாலே போதும்பா, அதற்கு உரித்தான பலன்கள் உன்னுடைய அம்மா அப்பாவான இறைவன் கிட்ட இருந்து நிச்சயமா உனக்கு வழங்கப்படும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்த ஆலயம் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
அதுதான் மேடம். அடுத்த ஆலயம்னு பார்த்தோம்னாக்கா நம்ம திருச்செந்தூர் சொல்லியாச்சு, அதே மாதிரி காமாட்சி அம்மன் சொல்லியாச்சு. மதுரை மீனாட்சி மேடம். மதுரை மீனாட்சி வந்து ஒரு நல்ல ஜெயிக்கக்கூடிய, மதுரையை ஆளக்கூடியவள் மதுரை மீனாட்சி மேடம். அதனால் மதுரையில் அவங்க அவங்கள போய் வணங்கினாக்கா பெண்கள் எல்லாமே ஒரு கம்பீரமும் ஒரு ஒரு சக்தி கிடைக்கும் மேடம். அது மதுரையில் போய் வந்தால் படிப்புக்கும் அது நல்ல ஒரு விஷயம் மேடம். அது பெண் குழந்தைங்க படிக்கிறதுக்கு மதுரை மீனாட்சி வந்து ஒரு அல்டிமேட்டுன்னு தான் சொல்ல முடியும். படிப்பும் சிறப்பான கோயில் அது.
அற்புதம் சார். பெண் குழந்தைகள் அண்டர்லைன் பண்ணுங்க. பெண் குழந்தைகள் இப்ப எக்ஸாம் டைம் மதுரை மீனாட்சி அம்மனை இறுக்கி பிடிச்சுக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். ஆண் குழந்தைங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்டு நம்மள பார்த்துட்டு இருப்பாங்க சார், அவங்களுக்கு உரித்தான ஆலயம் சார்.
ஆண் குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண் குழந்தைங்களும் நம்ம எடுத்துக்கலாமா. திருச்செந்தூர் முருகனும் அல்டிமேட்டாக இருப்பார். அப்படியே பார்த்தீங்கன்னா கூட நம்ம மதுரை மீனாட்சியை நம்ம வணங்கலாமா. ஆண் பெண்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஏற, மதுரை மீனாட்சின்றதுனால அம்மன் தெய்வன்றதுனால ஒரு பர்சன்ட் ஏற. மற்றபடி படிப்புங்கன்னு பார்த்தா மதுரை மீனாட்சி ரொம்ப அல்டிமேட்டாக இருப்பாங்கம்மா.
ஓகே, அற்புதமான விளக்கம் சார். ஆண் குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் முருகனை பிடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது படிப்புக்கு. நீங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மனையும் பிடித்துக் கொள்ளலாம். ஆனால் அதி சிறப்பு யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பெண் குழந்தைகளை பொறுத்த மட்டும் மீனாட்சி அம்மன் ஒரு பர்சன்டேஜ் கூட ஏறி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்க சார். அடுத்த ஆலயம் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க? நானே ஒரு ஆலயம் கேட்டுடுறேன் சார். எங்களுக்காக திருவண்ணாமலை மற்றும் திருப்பதி இந்த இரண்டு ஆலயங்கள் குறித்தும் சொல்லுங்க சார்.
ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல கேள்விம்மா அது. திருவண்ணாமலைன்னா பயங்கரமான ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த இடமா அது. அது கோயில் ஒரு கோயிலில் வந்து சாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அந்த திருவண்ணாமலைக்கு போனோம்னாவே மலை தான் சாமின்னு சொல்லுவோம். கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது பௌர்ணமியில் தான் போகணுன்ற ஒரு கான்செப்ட் நமக்கு தேவையில்லை. நம்ம எந்த நேரம் வேணாலும் போகலாம், நம்ம நினைக்கும் போது போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. போயிட்டு நம்ம கிரிவலம் வரணும். எந்த நேரம் போனாலும் நம்ம போனால் கிரிவலம் போனால் ஏன்னா இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்கன்னா பௌர்ணமியான்னு கேட்பாங்கன்னு கொஞ்சம் அச்சப்படுறாங்க எத்தனையோ பேர் போயிட்டு.
இல்ல, பௌர்ணமி அன்னைக்குதான் குறிப்பாக சித்தர்கள் வந்து நம்ம கூடயே வலம் வருவதாக ஒரு ஐதீகம் ஐதீகம் இருக்கு. அதனால தானே சார் பௌர்ணமியை வந்து நாங்க சூஸ் பண்றோம்.
அதுதாம்மா, அதுதான் எல்லாமே. அதே மாதிரி பௌர்ணமியாக சூஸ் பண்ணி போகும்போது அங்கே எல்லாமே நெருக்கடி நிறைய வருது. அங்கே கோயில் வந்து நம்ம அழகாக போய் சுற்றி வந்து போ பார்த்து போ வர முடியல, நிம்மதி கிடைக்க முடியல, எல்லாம் கூசல், எல்லாமே நெரிசல் அதிகமாகி போகிறது இல்லை.
நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா ஓடுறோம்,
அதனால் நம்ம பௌர்ணமி நம்ம சூஸ் பண்ண வேண்டியதில்லை. அந்த அங்கே இருக்கிற சித்தர்கள் எல்லாருமே எல்லா நேரத்துலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா நேரத்துலையுமே பார்ப்பாங்க. நம்ம நாளைக்கு பௌர்ணமி, அடுத்த வாரம் பௌர்ணமி, இப்போ போனால் நம்மளை பார்க்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாதும்மா. எந்த நேரத்தில் போனாலும் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அந்த எனர்ஜி நம்ம உணரணுமா. அதே சமயம் எல்லா நேரத்தில் மற்ற நேரத்தில் போய் எங்கேயோ ஒன்று வேடிக்கை பார்த்துக்கின்னு ஏனோ தானோன்னு சுற்றி வரக்கூடாது.
ஃபோன் பேசிட்டு.
ஆமாம், ஃபோன் பேசிக்கிட்டோ இல்லை கடைங்களை இன்னும் நீங்கள் எதுவும் கடைங்களே காண பௌர்ணமின்னா இப்படி இருக்குமே அப்படி இருக்குமே நினச்சின்னு போனோம்னா அதில் எந்த ஒரு பலனும் கிடையாதுமா. நம்ம வந்து ஆத்மாத்மா போகணும். நம்ம எப்போ போனாலும் ஆத்மாத்மா அங்கே இருக்கிற கடவுளை நிச்சயமாக நம்ம மனது முருக வேண்டிக்கின்னு நினச்சிக்கினே அவ்வளோ அழகாக சூப்பராக கிரிவலம் வந்தோம்னா பயங்கர சக்ஸஸ்மா. குழந்தைக்கு குழந்தை பேருக்கு திருவண்ணாமலை ரொம்ப ஒரு சிறப்பு. அது நானே எங்கள் தெரிஞ்சவங்க போய் வந்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு மேடம்.
எஸ் சார், திருப்பதி குறித்தும் ஒரு டக்குன்னு ஒரு விளக்கம் சார்.
திருப்பதினாக்கா அது சொன்னீங்கன்னா போகலாமா, அது நிறைய இருக்குது.
ஏதாவது ஹைலைட்டா ஒரே ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
திருப்பதி உழைக்கணும், நம்ம நான் வாழ்க்கையில் முன்னேறணும், அடுத்தது பிஸ்னஸ் நான் நிறைய பண்ணுறேன், உழைக்கணும், நான் மேலுக்கு வரணும், எனக்கு பணம் பற்றாக்குறை, எனக்கு இது தீரணும் அப்படின்னா திருப்பதி போய் வரலாமா. திருப்பதி போய் வரணும், உழைக்கணும், வெறி இருக்கணுமா, தன்னம்பிக்கை இருக்கிறவங்க திருப்பதி போனால் சூப்பராக வரலாமா.
அற்புதம், அற்புதம் சார். இறைவனாக இருந்தாலும் கூட கண் விழித்து உழைத்தால் மட்டுமே வந்து சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் திருப்பதி ஏழுமலையப்பன் அப்படின்னே சொல்லணும். அற்புதமான ஆலயங்கள் குறித்து அதி அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில இதே மாதிரி வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.